வணக்கம் நேர்களே. சாது ஒருவர் தனது குதிரையில் மலைப்பாதை வழியாக சவாரி செய்து கொண்டிருந்தார். அவர் சென்று கொண்டிருந்த பாதையில் சாலையோரத்தில் ஒரு வழிப்போக்கர் மயக்கமுற்ற நிலையில் படுத்து கிடந்தார். அவரை கண்டதும் தனது குதிரையை நிப்பாட்டிவிட்டு அவர் வைத்திருந்த தண்ணீரை எடுத்து அவரது முகத்தில் அடித்து குடிக்கவும் தண்ணீர் கொடுத்தார். தண்ணீர் குடித்த பிறகு அவரை அப்படியே தூக்கி நிறுத்தினார். தூக்கி நிறுத்தியதுதான் தாமதம். அவன் உடனே அந்த குதிரையை தட்டிவிட்டான். குதிரை பறந்து கண்ணுக்கு எட்டாத தூரம் வரை பறந்து சென்றது. அதன் பிறகே சாது உணர்ந்தார், இவன் உண்மையிலேயே மயக்கமுற்ற நிலையில் இல்லை, இதுவரை நடித்து இருந்திருக்கின்றான், இவன் ஒரு திருடன் போல் என்று நினைத்து கொண்டு நாம் இப்படி இவனிடம் ஏமாந்து விட்டோமே என்று நினைத்து கொண்டு சிறிது சிறிதாக நடந்து வீடு சென்றார். பிறகு அவர் ஒரு குதிரை வாங்க வேண்டும் என்று குதிரை சந்தைக்கு சென்றார். அங்கு அவர் கண்ட காட்சி, அன்று இவரிடம் திருடி சென்ற குதிரையை வைத்துக்கொண்டு விற்பதற்காக அந்த வழிப்போக்கன் நின்று கொண்டிருந்தார். உடனே சாது அங்கு சென்று அவனது முதுகில் தட்டினார். அவன் திரும்பி பார்த்ததும் அவனுக்கு மிகவும் சாக்காகிவிட்டது. வாய் உளர ஆரம்பித்தான். உடனே நான் சொல்ல மாட்டேன் என்றார். நான் இந்த உண்மையை பொதுமக்களிடம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் உண்மையிலேயே யாருக்காவது ஆபத்தான சூழ்நிலை வந்தால் இவர்கள் திருடர்கள் என்று நினைத்து பொதுமக்கள் யாரும் அவருக்கு உதவி செய்ய மறுத்து விடுவார்கள். நீ செய்த காரியத்தால் நல்லவர்களும் இந்த உதவியை அடையாமலே போகலாம். அதனால் தான் சொல்கிறேன், நீ இந்த குதிரையை வைத்துக்கொள், நான் சம்பாதித்து வேறொரு குதிரையை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னதும் அந்த வழிப்போக்கன் மிகவும் நெகிழ்ந்து போனான். கண்ணில் கண்ணீர் அவனுக்கு திரண்டு வந்தது. சாது அவர்களே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இனிமேல் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டேன். இந்த குதிரையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவன் அவரிடம் கொடுத்து செல்ல முயற்சித்தான். இல்லை, நீயே இந்த குதிரையை வைத்துக்கொள். இந்த குதிரையை வைத்து நீ சம்பாதித்து நல்ல விதத்தில் உன் வாழ்க்கையை நடத்து என்று அந்த சாது அவரிடமே கொடுத்து விட்டாராம். ஆம் நண்பர்களே, இது போன்ற ஆட்கள் இருப்பதினால் நல்லவர்கள் கூட ஆபத்து காலத்தில் மாட்டிக்கொள்கின்றார்கள். ஆபத்து காலத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்களையும் நம்பாமல் உதவி செய்பவர்கள் கூட பின்வாங்கி விடுவார்கள். இது மிகவும் வேதனைக்குரிய விஷயம்தான். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.